உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. Sani Peyarchi வருகிறது, வருகின்ற 29ஆம் தேதி வருகிறது. அது நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். நிறைய பலன்கள் பார்த்தாச்சு. Sani Peyarchi பலன்கள் இப்படி ஆக்கும், அப்படி ஆக்கும், இந்த ராசி இப்படி இருக்கும், அந்த ராசி அப்படி இருக்கும், எல்லாம் பார்த்தாச்சு. இருந்தாலும் சனியை எதிர்கொள்ளும் விதம் என்ன, நாம் என்ன செய்ய போகிறோம், சனியை நம்ம எப்படிலாம் ஹேண்டில் பண்ண போகிறோம், சனிப்பெயர்ச்சிக்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, உடலளவில் மனதளவில் நாம் பண்ண வேண்டிய ப்ரிப்பரேஷன்ஸ் என்ன போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம் இந்த பதிவில். மேலும் சனி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, பயமே என்னென்னா, ஒரு பிடி வாத்தியார், சனி அப்படின்னாலே நமக்கு தண்டனை தரும் கடவுள், இந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு மைண்ட் செட். ஆக்சுவலாக சனி வந்து நம்மளை கெடுக்கக்கூடியவர் அல்ல, அல்லது சனி வந்து நமக்கு எந்த விதமான ப்ராப்ளம் செய்யக்கூடியவரும் அல்ல. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், இந்த டைலாகை உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் பண்ணதே நான் தான். உண்மையிலேயே சனி கொடுத்தால் தடுக்க இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் சனி யாருக்கு தரப்போகிறார், யாருக்கு, அதெல்லாம் தான் நம்ம பார்த்துட்டோமே குருஜி, நிறைய ராசி பலன்கள்ல பார்த்தாச்சு. இருந்தாலும் நாம் நாட்கள் நெருங்குவதால் அதற்காக ஆயத்தப்படுத்தி விட்டோமா என்பதை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்துக் கொள்கிறோம். ஒரு எக்ஸாம் நடக்குது, எக்ஸாம் நடக்கும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் வரும்னு தெரியும், நம்ம என்ன ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோங்கிறத ஒரு ரிவ்யூ. நாம் 2 மார்க் கொஸ்டின் படித்தோமா, 5 மார்க் கொஸ்டின் படித்தோமாங்கிற மாதிரி நம்ம ஒரு ரிவ்யூ பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. அவ்வகையிலே ராசி ரீதியாக நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, நாம் உடுத்த வேண்டிய ஆடைகள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, செல்ல வேண்டிய ஆலயங்கள் என்ன, இதை பற்றிலாம் நம்ம தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த Sani Peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டே வரோம்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நாம் என்ன செய்தால் இந்த பலனை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி, 8ஆம் வீட்டிலே Sanibhagwan இருந்தார். இப்பொழுது அவர் விலகி 9ஆம் இடத்திற்கு சென்று விட்டார், திரிகோணஸ்தானத்திற்கு செல்லுகிறார். சனி திரிகோணஸ்தானத்துக்கு செல்லும் பொழுது என்ன ஆகும்னா, 9, 10, 11, 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சனீஸ்வரன் அடுத்து 7ஆம் பார்வையாக 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். சனீஸ்வரன் 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றெல்லாம் இந்த Sanibhagwan பார்க்கிறார். உங்களுடைய கவலைகளெல்லாம் சரியாகி உடல்நிலையெல்லாம் சரியாகி ரொம்ப நல்ல பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு நீங்கள் வரப்போறீங்க. இன்னொன்று, வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பை யார் தருகிறார்கள், எந்த சனி தருகிறார்னா, பாண்டிச்சேரி பக்கம் அங்கே போனீங்கன்னா பாண்டிச்சேரியில் திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு பக்கத்தில் அங்கே சனீஸ்வரனுடைய மங்கள சனீஸ்வரர்னு பேர். 27 அடி பஞ்சலோகத்தில் எழுந்தருளி இருப்பார் Sanibhagwan. 27 அடி பஞ்சலோகத்தில் அந்த சனீஸ்வரனோட மூர்த்தத்தை பார்க்கலாம். ரொம்ப பெரிய சனி. அந்த சனி வந்து மங்கள சனி என்று அழைக்கப்படுகிறார். அவரை நீங்கள் வழிபட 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 உங்களுக்குரிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். எது எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளோ அது அத்தனையும் சரியாகும். என்றைக்குமே கிரகங்களில் நீங்கள் வந்து சனீஸ்வரனை மட்டும் வணங்கக்கூடாது, கிரகங்கள் 9 பேரையும் வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சனீஸ்வரன் ரொம்ப ஸ்பெஷல். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மங்கள சனியாக விளங்குகிறார். என்றைக்குமே சனி பகவானுக்கு தண்டனை கொடுத்து தான் பழக்கம். ஆனால் இங்கே இருக்கிற சனி மட்டும் நல்லது செய்கிறார். திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு பக்கத்தில் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்லாம் வரும். அதுக்கு முன்னாடி இந்த டோல்கேட் மாதிரி வரும், அது பக்கத்துலேயே இருக்குது. அது பக்கத்துலேயே அந்த பிரத்யங்கரா கோயில் இருக்கும் பாருங்க, அது பக்கத்துலேயே அடுத்த ஆலயம் தான் இந்த சனீஸ்வரனுடைய ஆலயம். அங்கே சென்று நீங்கள் வழிபடலாம். அங்கே இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். 27 அடி பஞ்ச லோகத்தில் செய்யப்பட்ட கோயில், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை என்பது 9ஆம் வீட்டு Sanibhagwan வருவதால் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள், அப்புறம் நீல அந்த புஷ்பங்கள், நீல நிற புஷ்பங்கள், சங்கு புஷ்பம்னு சொல்லுவாங்க. அந்த நீல புஷ்பங்கள் எடுத்து அதில் மாலை கட்டி சனீஸ்வரனுக்கு மாலையாக அணிவிக்கலாம். அல்லது வந்து சனீஸ்வரனுக்கு கருப்பு ஆடைகள் சனீஸ்வர பகவானுக்கு சார்த்தி சனீஸ்வரனை வேண்டிக் கொள்ளலாம். கருப்பு ஆடைகளை சார்த்து வேண்டிக் கொள்ள வேண்டிக் கொள்ள உங்களுக்கான நற்காரியங்கள் என்பது கிடைக்கப் போகிறது. நீங்கள் நிறையா இது பண்ணணும், கருப்பு ஆடைகள். அதே மாதிரி அந்த ஐயப்பமார்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கருப்பு கலர் வஸ்திரம் நீங்கள் வந்து தானம் பண்ணலாம். செருப்பு இல்லாதவர்களுக்கு, ரோட்டோ சாலையோரத்தில் இருப்பவர்களுக்கு செருப்பு தானம் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண சனீஸ்வரனுடைய மங்களங்கள் பெருகும். ஏற்கனவே அவர் மங்களமாக 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஆனால் வந்த சனி பகவானை கை கொண்டு வைக்கணும். கையில் பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா இதையெல்லாம் நீங்கள் செய்து வர வேண்டும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்கள் பொங்கும் வனம் வைத்தருள்வாய், சச்சரவென்றி சகாநெறியில் இச்சகம் வாட இன்னருள் தாத்தா. ஸ்ரீமடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சூக்தம் சொல்லி, நம்ம சனீஸ்வரனுடைய சூக்தம் சொல்லி நீங்கள் டெய்லி ஹோமங்கள் நடக்கும், எள்ளு போட்டு ஹோமம் நடக்கும். அப்போ ஸ்ரீமடம் மாதிரியான மடங்களுக்கெல்லாம் நீங்கள் இங்கே டெய்லி நித்தியம் அக்னி பண்ணுறோம். நித்தியம் அக்னி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து எள்ளு தானம் மாதிரி பண்ணலாம். எள்ளு தானம், எள்ளு நிறையா கொடுக்க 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 என்ன ஆகும்னா அந்த பூர்வ ஜென்ம கர்மா எல்லாம் சரியாயிண்டே வரும். எள்ளு சாதம் அதை நீங்கள் வந்து நிறையா ப்ரிப்பேர் பண்ணி இல்லாதவர்களுக்கெல்லாம் கொடுங்க. அதே மாதிரி இந்த காலபைரவருடைய வாகனம் நாய் வந்து சனீஸ்வரனுக்கு ரொம்ப, காலபைரவர் வந்து சனி பகவானுடைய குருநாதர் என்று அழைக்கப்படுகிறார். காலபைரவர் தான் குரு.
ஸோ பைரவருக்கு நீங்கள் செய்கிற பிரார்த்தனைகள் எல்லாம் சனீஸ்வரனுக்கு செய்கிற பிரார்த்தனைகளாகவே கருதப்படுகிறது. கால பைரவ மூர்த்தியை நீங்கள் வழிபடலாம். ஸோ காசிக்கு போய் தான் பைரவரை வழிபடணும்னு அவசியம் கிடையாது. பைரவரை நீங்கள் வழிபடுறதுக்கு எங்கே இருந்தாலும் வழிபடலாம். ஸோ அந்த பைரவர் வந்து ஆயுளை காப்பாற்றுபவர். அதே தான் சனீஸ்வரனும் ஆயுள்காரகனாகவே விளங்குகிறார். அதனால் பைரவ மூர்த்திக்குரிய வழிபாடுகள் எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். பூசணிக்காய் 2 பூசணிக்காய் உடச்சி அதுக்கு நடுவில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு, அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ளஷ் எல்லாம் எடுத்துகிட்டு அதில் நிறையா எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபடலாம். இந்த மாதிரிலாம் லேடிஸ் வழிபாடுகள் அதெல்லாம். ஸோ இதெல்லாம் பண்ணுறது. ஆண்களாக இருந்தால் சனீஸ்வரனை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொதுவாக தானங்கள், கருப்பு நிற வஸ்திரங்கள் அதெல்லாம் தானம் பண்ணலாம். அதே மாதிரி வறியவர்களுக்கு எங்கேனும் ஒற்றை கை ஏந்தியவர்களை நீங்கள் கண்ணில் கண்டால் அவர்களுக்கு அன்னதானங்கள் செய்வது மீண்டும் மீண்டும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆதரவற்ற முதியோர், ஆதரவற்ற குழந்தைகள் போன்றவர்கள், யாரும் இல்லாதவர்கள், அவர்களுடைய இவர்களுடைய ஆசிரமத்திற்கு சென்று அவர்களுடைய ஹோமுக்கு சென்று அவர்களோட மகிழ்ச்சியாக கொண்டாட சனிக்கு பிரீத்தி. கால் ஒடிந்தவர்கள், கால் முடியாதவங்க, மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கு வண்டிகள் வாங்கி தர இன்னும் சிறப்பு போன்ற இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். சனிக்கிழமை பண்ண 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 இந்த கடகராசிக்காரர்களுக்கு மாபெரும் புகழ். 9 10 11 பார்க்கிறார், 9 3 பார்க்கிறார், 6 பார்க்கிறார். சர்வ வியாதிகளும் உடலிலிருந்து சரியாகும். ஸோ ஸ்ரீமடத்திற்கு வாங்க. தினசரி இந்த கடகராசிக்காரர்கள்லாம் எத்தனையோ அற்புதங்கள் இங்கே நடக்கிறது. இங்கே வந்து அந்த ஹோமம் பண்ணிட்டு சரியாயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.